அனைவருக்கும் வணக்கமுங்க. சோமனூர்லேருந்து சூலூர் போகிற வழியிலைங்க கரவழி மாதப்பூர்னு ஒரு ஊர் இருக்குதுங்க. அங்கே வந்து ஒரு வீடு குடோனுடைங்க. குடோன் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. சிமெண்ட் ஷீட் குடோனு. வாடகை வந்து ஐயாயிரம் வருதுங்க. குடோன் வந்து ஒம்பது ஹெச்பி லைன் இருக்குதுங்க. இதோட ஒரு பத்தொம்பது சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சென்ட்டு விலை ஒரு நாலரை லட்சம் ரூபா ஃபைனல் எதிர்பார்க்குறாங்க. தாராளமாக வாங்கலாம். காரணம், இங்கேருந்து கணியூர் சுங்கசாவடி ரெண்டே முக்கால் கிலோமீட்டர் தானுங்க. சோமனூர் மூணு கிலோமீட்ரு, சூலூர் வந்து ஆறரை கிலோமீட்டருங்க. தேசிய நெடுஞ்சாலை பக்கத்துலேயே இருக்குது. இந்த பகுதி விரைவான வளர்ச்சி பெறக்கூடிய பகுதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் தாராளமாக வாங்கி போடலாம். இந்த இடத்துக்கு பக்கத்துலேயேங்க பேருந்து நிறுத்தம் ஒரு இரநூத்தம்பது மீட்டர் தூரத்துலேயே இருக்குதுங்க. பஞ்சாயத்து ஆஃபீஸ், ரேஷன் கடை எல்லாமே பக்கத்தில் இருக்குது. விரைவான வளர்ச்சி பெறக்கூடிய இடம் தான், தாராளமாக வாங்கலாம். சென்ட் விலை நாலரை லட்சம் எதிர்பார்க்குறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஒரு தொலைபேசி எண் கொடுத்துருக்குறோம். அதில் நீங்கள் வந்து நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். நன்றிங்க.